அலகிடுதலுக்குச் சான்றாக ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி என்ற திருக்குறளை எடுத்துக்கொள்வோம். ஒழுக்கத்தின் ஓ குறில் ழு குறிலெழுத்து இக்கு ஒற்று இரண்டு குறில் இணைந்து ஒற்றோடு சேர்ந்து வந்தால் அது நிறையசை. குறில் இத்து ஒற்று குறிலும் ஒற்றும் இணைந்து வந்தால் அது நேரசை. தி குறிலு இன்னு ஒற்று இப்போ குறிலும் ஒற்றெழுத்தும் சேர்ந்து வந்தால் நேரசை. இப்பொழுது சீரை பிரித்து விட்டோம். இப்பொழுது அசையை பார்ப்போம். நிறையும் நேரும் சேர்ந்து வந்தால் அது புளிமா. நேர் சேரும் பொழுது வாய்ப்பாடு புளி மாங்காய் ஆகிவிட்டது. எய்துவர் ஏனா குறிலு ஈ ஒற்று குறிலும் ஒற்றும் சேர்ந்தால் நேரசை. குறிலு வா குறிலு இரு ஒற்று எழுத்து. ஒரு குறில் ஒற்றெழுத்தோடு இணைந்து வந்தால் அது நிறையசை. நேர் நிரை கூவிளம் என்ற வாய்ப்பாட்டில் வரும். மேன்மை மே நெடிலு இன்னு ஒற்று குறிலும் ஒற்றும் சேர்ந்தால் அது நேரசை. மை நெடிலெழுத்து அப்போ நேரசை. நேர் நேர் அசை தேமா என்ற வாய்ப்பாட்டில் முடியும். இழுக்கத்தின் குறிலு ழு குறில் இக் ஒற்றெழுத்து இரண்டு குறில் ஒற்றெழுத்தோடு சேர்ந்து வந்தால் அது நிரை அசை. கா குறில் இத்து ஒற்றெழுத்து குறிலும் ஒற்றெழுத்தும் சேர்ந்து வந்தால் அது நேரசை. தி குறிலு இன் ஒற்றெழுத்து குறிலும் ஒற்றெழுத்தும் சேர்ந்து வரும் பொழுது அது நேரசை. ஆனது நிரை நேர் நேர் என்று வந்துள்ளது. நிரை நேர் புளிமா. அத்துடன் மற்றொரு நேர் சேரும் பொழுது புளி மாங்காய் என்ற வாய்ப்பாடு வந்துள்ளது. எய்துவர் குறிலு ஈ ஒற்றெழுத்து குறிலும் ஒற்றெழுத்தும் சேர்ந்து வந்தால் அது நேரசை. து குறிலு வா குறிலு இரு ஒற்றெழுத்து இரண்டு குறிலெழுத்தும் ஒரு ஒற்றெழுத்தும் சேர்ந்து வந்தால் அது நிறையசை. அசை நேர் நிரை என வந்துள்ளது. அசை நேர் நிரை என வரும் பொழுது வாய்ப்பாடு கூவிளம் ஆகும். தாப் என்ற சொல்லை எடுத்துக்கொள்வோம். குறிலு ஈ ஒற்றெழுத்து குறிலும் ஒற்றெழுத்தும் சேர்ந்து வரும் பொழுது அது நேரசை. கா நெடிலு ஒற்றெழுத்து நெடிலும் ஒற்றெழுத்தும் சேரும் பொழுது அது நேரசை. ஆனது நேர் நேர் என வந்துள்ளது. எனவே வாய்ப்பாடு நேர் நேர் தேமா ஆகும்.
இறுதியாக ஏழாவது சீர் பழி என்ற சொல் வந்துள்ளது. பழி பா குறிலு லி குறில் இரண்டு குறில் சேர்ந்து வந்தால் அது நிரை என்ற அசையில் வந்துள்ளது. எனவே வாய்ப்பாடு மலர் ஆகும். ஒழுக்கத்தின் எய்துவர் மேன்மை இழுக்கத்தின் எய்துவர் எய்தாப் பழி என்னும் இந்த திருக்குறள் மலர் என்னும் வாய்ப்பாட்டில் முடிந்துள்ளது. நன்றி.